ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். தனுசு லக்கணம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சந்திரபுத்தி என்ற பதிவு பதிவானது லக்கணத்தை எண்ணி வர ஏழாம் பாகமான ஏழாம் ராசியான மிதுன ராசி பதிவாகும். ஓகேங்களா? இந்த மிதுன ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய 8 கூடையவன் சந்திர பகவான் எப்படி பயணிச்சு எப்படி உங்களுக்கு புத்தி நடத்தி எப்படி பலனளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஜனகால ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்ட நவாம்சம் 2 கட்டம் கொடுக்கப்பட்டுருக்குங்க. அந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அது பார்த்தீங்கன்னா லான் போட்டு ஒரு கட்டத்தில் அந்த லான் போட்டு அந்த கட்டத்தை உங்களுக்கு லக்கணம் முதல் வீடு. ஓகேங்களா? அந்த லான் போட்டு அந்த கட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 எண்ணி வர ஏழாம் பாவோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? அப்போ ரைட், ஓகே. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு சார் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ராசி கட்டத்துக்கு முன் பேச்சு அல்லது ரமாஸ் கட்டத்துக்கு பின் பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ரச சாரம் போட்டிருப்பாங்க, முன்னு கிரகத்தை போட்டிருப்பாங்க, சூரியன் சந்திரன் செவ்வான் போட்டிருப்பாங்க.
அது நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு நேராக ரைட் ஓகே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நட்சத்திர வாயிலாக தான் உங்களுடைய புத்திநாதனாகி கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நட்சத்திர சாரத்தை பயணித்து அதை புத்தி நடத்தி பலன் கொடுக்க போகிறாங்க. அது புரிதல் பலன் பதிவு. ஓகேங்களா? இதை பார்த்துட்டு புரிஞ்சுட்டு பலன் பார்த்து சிறப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right okay. இது வந்து தனுசு லக்கணம் தனுசு ராசி வந்து பதிவு பார்க்கணும். அப்படி கிடையாது. தனுசு லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிரன் தசை சந்திர புத்தி நடக்குமானால் லக்கண பாவகிருதி இந்த பலன் நீங்கள் அப்படி பார்த்து அப்படி பலன் தெரிஞ்சுக்கலாம். இது எத்தனை ஆண்டுகளும் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிரதசையானது 20 ஆண்டுகளும் செயல்பாட்டில் இருக்கும். சுக்கிரதசையில் சந்திர புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வருடமும் 8 மாதமும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி தசாபதினு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 6 கூடியவன் 11 கூடியவனுடைய சுக்கிரன் தசைங்க. ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா 8 கூடியவனுடைய சந்திர புத்தி. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணம் எண்ணி வர 7ஆம் பாகமான 7ஆம் ராசியான மிதன லக்கணத்தில் மிதுன ராசியில் என்னென்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. ஓகேங்களா? அப்போ மிதுன ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்காங்க? அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிசம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு மிருகசீர சாரத்தில் உங்களுடைய 8 கூடிய சந்திர பகவான் தன் சாணத்துக்கு பன்னெண்டில் அவர் வந்து இருந்து இப்போ வந்து புத்தி நடத்த போகிறார். ஓகேங்களா? அப்போ 7 சம்மந்தப்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா 5 12 சம்மந்தப்பட்டு 8 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு காதல் திருமணம் நடக்கும், இல்லை காதல் திருமணம் பண்ணி வைப்போன்னு இருந்தாலும் கூட அது நம்ம நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ 1 11 சம்மந்தப்படுது இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் இப்போ 8 சம்மந்தப்படுது. அப்போ கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா களத்துக்கு கூடிய பார்த்தீங்கன்னா களத்துக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டை சச்சரவு வரும், பிரிவினை வரும், பிரச்சனை வரும். அது பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறேன், இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரச்சனை எழுப்புவோம். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்லாம் இரண்டாவது திருமணம் நடக்குமான்னு கேட்டாக்கா இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய பாயிண்ட் அப்பு நடத்தி கொடுப்பாங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் திசையில் சந்திர புத்தி, அதாவது 8 கோடி புத்தி. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நாம் ஊரு டூர் பயணிப்போம், பெண்ணுனால பேர் கெட்டி ஆணுங்கிற சூழ்நிலைங்க. ஒன்று பேர் கெடும், இல்லைன்னா ரெண்டாவது தொடுவோம், இல்லைன்னா வந்து அதாவது ஆல்ரெடி நம்ம குடும்பம் இருக்குது, இன்னொரு தொடர்புல நம்ம ஏற்படுத்தி அது உண்டான காரணத்தை நம்ம அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அது மூலியம் பிரச்சனை, பஞ்சாயத்து, ஸ்டேஷனு இதெல்லாம் வரும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த மாதிரி ஒரு மாந்திரிகம், இந்த மாந்திரிக செயல்பாடு, வசியம் பண்ணி வாழ்கிறது, பிழைக்கிறது, இந்த மாதிரிலாம் சூழ்நிலை வருங்க. அப்போ குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிக்கல் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு தொழில், ஊரு டு ஊர் போய் போய் அதான் சென்று நம்ம பயணிக்கிறது. ஓகேங்களா? பாரம்பரிய தொழில், அப்புறம் குழந்தைங்க சம்மந்தப்பட்ட தொழில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அது அதாவது ஜோதிட சம்மந்தமான விஷயம், மாதிரி சம்மந்தமான விஷயம், இந்த மாதிரி ஒரு பயணித்து நான் போயிட்டு வர்றது. அப்போ 8 சம்மந்தமாக பார்த்து எதுவுமே ஒரு ஆராய்ச்சி மைண்டோட ஊரு டூர் போகிற மாதிரி. அப்போ மனைவிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா களத்துக்கு உண்டான வீண் அவமான அவப்பேர் சந்திக்க வரும். இல்லை இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஊரு டூர் போயிட்டு வரக்கூடிய அமைப்புலாம் நம்ம வருமானம் கட்டாயம் வருங்க. ஓகேங்களா? ரைட்டு. இது மாதிரி எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம், அடுத்து பயணிப்போம். ஓகேங்களா? இப்போ வந்து அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருவாதிரை சாரத்தில் உங்களுடைய 8 கோடி புத்தி நான் சந்தர்ப்பம் பயணிச்சு என்ன பண்ண ஓகேங்களா? இப்போ 7 சம்மந்தப்படுறாங்க, ராகு சம்மந்தம் 8 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? இப்போ திசை 11 6 சம்மந்தப்பட்டு போயிட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கெடுத்தாலும் சந்தேகம், எதுக்கெடுத்தாலும் வலி, வேதனை, குழப்பம், பயணம், அது தேவையில்லாத ஆசை, ஆசைப்பட்டாலும் பெருசாக ஆசைப்படுறது, இல்லை விட்டுறது, இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கடன் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நம்ம பங்காளி தொந்தரவு இந்த மாதிரி விமர்சைகள் எல்லாம் வாழ முடியாதுங்க. ஓகேங்களா? அப்போ எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பின்னி சூனி பண்ணுறது, செய்வனம் பண்ணுறது, கோளாறு பண்ணுறது, ஒரு கலப்படம் பண்ணுறது, இப்படி தான் தாட்டு போகுமே தவிர நம்மளுக்கு பெருசாக நம்மளுக்கு வேறு என்னத்துக்கு போகணும் கொஞ்சம் போகிறதுக்கு உண்டா வாய்ப்பு கம்மிங்க. அப்போது ஒரு ஷேர் மார்க்கெட்டு, ஒரு ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணலாமா, ஒரு ஆன்லைன் மூலம் நல்லா ஒரு ஆதாயம் பார்க்கலாமா, அது மூலியமாக ஒரு இது பார்க்கலாம்னு சொல்லி அதில் கொஞ்சம் பணத்தை போட்டு பணத்தை இழக்கிறது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்பு ஏற்படுறது, பேருது ஆணாக பெண்ணாக இருந்தால் சரி தொடர்பு ஏற்படுறது, அப்புறம் ஸ்டேஷன் போகிறது, இது மாதிரி பஞ்சாயத்து பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நான் நண்பர்களுக்கு ஒன்று, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மூத்த சகோதரர்களுக்கு இதே மாதிரி காரணத்துக்கு நாங்கள் நம்ம ஈடுபட்டு நம்ம பிரச்சனையை சந்தித்து நம்ம செயல்பாடு பண்ணுறது, இனம் விட்டு இனம் போல வர்றது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரிலாம் நம்ம வருமானம் கேட்டால் கட்டாயம் வரக்கூடிய பாயிண்ட்டை கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த சாரத்தில் ராகுவோட சாரத்தை வந்து 8 கோடி இருந்து புத்தி நடக்கும்போது 7 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வீண் சங்கடங்கள், அவமானங்கள், அவ பேர் வருமானம் கேட்டால் ஊர் விட்டு ஊர் பயணம் பண்ணுறது, ரயிலில் பயணம் பண்ணுறது, ரயிலில் போயிட்டு வர்றது. ஓகேங்களா? இயற்கை வளத்துக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு அயல்நாடு சொல்கிற வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இந்த மாதிரிலாம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறவங்களாம் இருந்தாங்கன்னா பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னா குடும்பத்துக்கு பிரச்சனை வந்துட்டே இருக்குதுனாக்கா ஒரு நல்ல நாள் பார்த்து மருதாளி கட்டிங்க, ஒரு ஹனிமூன் மாதிரி வெளியே போயிட்டு வந்தாவே உங்களோட பாயிண்ட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு சாத்தி ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் யாருக்கும் பஞ்சாயத்து பண்ணுறதோ, யாருக்கும் வக்காலத்து வாங்குறதோ, யாருக்கும் ஜாமீன் போடுறதோ இல்லாமல் இருக்கணுங்க. பார்த்து உஷாராக சூதனமாக செயல்படணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வெளுத்ததெல்லாம் பால்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆணுக்கு ஆணுக்கு பெண்ணாலும் பெண்ணுக்கு ஆணாலும் கெட்ட பேர் வரும், அவ பேர் வரும், குடும்ப சிக்கல் வந்து கலத்தத்துக்கு உண்டான பாதிப்பு வந்துடும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்து என்ன சாரம் இருக்குதுங்க? புனர்பூச சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ புனர்பூச சாரத்தில் போது பயணிச்சா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 1 கூடி 4 கூடிய சாரம். அப்போ பார்த்தீங்கன்னா சுகாதிபதி சாரம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ 7 சம்மந்தப்படுது. அப்போ 1 4 சம்மந்தப்பட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அதாவது இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்மளோட களத்தில் ஆணாக பெண்ணாக இருந்தால் சரிங்க, ஒரு சுகபோகத்தை எதிர்பார்ப்பாங்க. ஓகேங்களா? உடல் என்ன செக் பண்ணிக்கணும், ஒரு ஆடை ஆபரணம் நம்ம வாங்கிக்கணும், ஒரு வண்டியில் சொகுசாக போகணும் வரணும், ஒரு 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 4 பேர் எதிர்ப்பு முக்கியம் பெருசாக நிற்கணும் வரணும், இந்த மாதிரி அவங்க ஒரு நினப்புலேயே போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு உண்டான ஒரு பிரச்சனை, அதுக்கு உண்டான கடன் வாங்குறது, அதுக்கு உண்டான பிரச்சனை சந்திக்கிறது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட தேவைக்காக பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு திருட்டுத்தனம் பண்ணுறது. ஓகேங்களா? தன்னோட சந்தோஷத்தை திருட்டுத்தனம் பண்ணுறது, இந்த மாதிரி வாய்ப்புன்னு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னா கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ மனசு பார்த்தீங்கன்னா எதையோ தேடிக்கிட்டு எதையோ அச்சீவ்மெண்ட்டோட அந்த மனசு பார்த்தீங்கன்னா அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா குருவோட சேர்த்து சந்திரன் 8 கூட இருக்கிறாரு. அப்போ அது இந்த மாதிரி அப்போ மாதிரி ஊர் விட்டு ஊர் போயிட்டு வர்றது, வண்டியில் ட்ராவல் பண்ணுறது, மொத்தத்தில் நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நாம் நல்லா சுகபோகமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் அதிகமாக இருக்கக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உயர்கல்வி படிப்பு, ஊர் விட்டு ஊர், மாவட்டம் விட்டு மாவட்டம் படிக்கிறது, உச்சக்கல்வி படிக்கிறது, இதெல்லாம் நடக்குமா கேட்டால் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்கறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்க பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேர்ல வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.